ஒண்ணு ஒண்ணு வேற ரகம்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு சகலகலா வல்லவனா வலம் வரக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஹிப்ஹாப் ஆதி. என்னடா கே பாப், உங்களுக்குலாம் ஹிப்ஹாப் தெரியுமான்னு சொல்ற அளவுக்கு யங்ஸ்டர்ஸோட ஒரு ஃபேவரட்டான செலிபிரிட்டியா மாறினாரு ஹிப்ஹாப் ஆதி. வணக்கம் சென்னை படத்துல இடம்பெற்ற சென்னை சிட்டி கேங்ஸ்டர் அப்படின்ற பாட்டை பாடினதன் மூலமா ஒரு பாடகரா நம்ம தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறாரு ஆதி. அதுக்கப்புறமா ஆம்பளை படத்தின் மூலமா ஒரு மியூசிக் டைரக்டராகவும் ஆனாரு. ஆரம்பத்துல ஹிப்ஹாப் ஆதி போட்ட எல்லா மியூசிக்குமே தாறுமாறு பிளாக் பஸ்டர் தான். அதுலயும் முக்கியமா இன்று நேற்று நாளையிலலாம் அவ்வளவு சூப்பரா போட்டிருப்பாரு. அதுக்கப்புறமா மீசைய முறுக்கு அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு டைரக்டராகவும் ஒரு ஆக்டராகவும் மாறினாரு. அதுக்கப்புறமா ஹிப்ஹாப் ஆதி தொடர்ந்து நிறைய படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாரு. சோ அவரால் பாட முடியும், ஆட முடியும், படத்துல நடிக்க முடியும், ஒரு படத்தை டைரக்ட் பண்ண முடியும், கூடவே ப்ரொடியூசராகவும் இப்ப மாறிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். தனுஷ் மாதிரி ஒரு மல்டி டேலண்டட் ஆக்டர் கிடைச்சதுக்கு நம்ம தமிழ் சினிமா கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியாகணும். மனுஷன் இன்னைக்கு தமிழ் சினிமாவை தாண்டி பாலிவுட், ஹாலிவுட்னு பட்டையை பெருத்துட்டு இருக்காரு. இவரோட நடிப்புல வெளியாகக்கூடிய படங்கள்லாம் ஃபிளாப் ஆயிருந்தாலும் இவரோட நடிப்பை யாரும் என்னைக்குமே குறை சொன்னது கிடையாது. தமிழ் சினிமாவோட நடிப்பு அசுரனே இவர் தானே. தனுஷ் ஒரு நடிகரா, தயாரிப்பாளரா, திரைக்கதை ஆசிரியரா, ஒரு பாடகரா, ஒரு பாடலாசிரியரா எக்கச்சக்க டேலண்ட் இருக்குன்னு சொல்லலாம். இந்த எல்லா ஃபீல்ட்லயுமே தனுஷ் ஈக்குவலா கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சினிமாவுல ஒரு நிலையான இடத்தை பிடிச்சிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவகார்த்திகேயன். நார்மலா டெலிவிஷன்ல ஹோஸ்டா இருந்த ஒரு சின்ன பையன் இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவே கலக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். சின்ன திரையில இருந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு நுழைஞ்சி ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோவா மாறிட்டாரு எஸ்கே. ஆரம்பத்துல சிவகார்த்திகேயன் நடிக்க வரும்போது சின்ன சின்ன கேரக்டர் கொடுங்கப்பா, சின்ன சின்ன காமெடி ரோல் கொடுங்க, அவ்வளவுதான் இந்த பையனை ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் தனுஷ் தான் எஸ்கே கிட்ட இருக்கக்கூடிய டேலண்டை புரிஞ்சுக்கிட்டு அவரை ஒரு மிகப்பெரிய ஹீரோவா மாத்தினாரு. ஆனா அதுக்கப்புறமா பாருங்க, ஒரு நடிகரா, ஒரு தயாரிப்பாளரா, ஒரு பாடகரா, ஒரு பாடலாசிரியரா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இன்னைக்கு எந்த அளவுக்கு வளர்ந்து நிக்கிறாரு எஸ்கே. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு. யங்ஸ்டர்ஸ்க்கு எப்பவுமே ஒரு ட்ரெண்ட் செட்டர் அப்படின்னா சிம்புவை சொல்லலாம். ஆரம்பத்துல சிம்பு தன்னோட படத்துல யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை யங்ஸ்டர்ஸ்லாம் திருவிழா கடைக்கு போய் தேடி தேடி வாங்கி போட்டுப்பாங்க. அந்த அளவுக்கு சிம்பு யங்ஸ்டர்ஸோட பல்ஸை பிடிச்சிட்டு ஆரம்பத்துல படங்கள் நடிச்சிட்டு இருந்தாரு. தமிழ் சினிமாவுல ஒரு குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி அதுக்கப்புறமா படிப்படியா முன்னேறி யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஹீரோவா மாறினாரு. எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டு வெயிட் போட்டுக்கிட்டு தன்னோட மார்க்கெட்டே இழந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஆம்பளை தன்னோட வாழ்க்கையில எப்பேற்பட்ட கம்பேக்கை கொடுக்கணும் அப்படின்னு சிம்பு எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடலா மாறினாரு. சிம்பு கிட்ட இல்லாத டேலண்டே இல்லைன்னு சொல்லலாம். அவர்லாம் அந்த டைம்லயே வல்லவன் அப்படின்ற ஒரு மாசான படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு நடிகரா, ஒரு தயாரிப்பாளரா, ஒரு மியூசிக் டைரக்டரா, ஒரு சிங்கரா, ஒரு தொகுப்பாளரா இவர்கிட்ட இல்லாத டேலண்டே இல்லைன்னு சொல்லலாம். ஆரம்ப காலத்துல கமலுக்கு அடுத்தபடியா சகலகலா வல்லவன் அப்படின்னா நம்ம தமிழ் சினிமாவுல சிம்பு தான் சொல்லுவாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜி வி பிரகாஷ். நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு மியூசிக் டைரக்டரா அறிமுகமாகி ஓரளவுக்கு ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறமா படங்கள்ல தொடர்ந்து ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சாரு. இவரோட நடிப்புல வெளியாகக்கூடிய படங்கள் ஆரம்பத்துல ரசிகர்களை ஓரளவுக்கு கவர்ந்துச்சு. பட் ஒரு கட்டத்துல ஜி வி பிரகாஷ், ஏங்க நீங்க நடிக்க வரீங்க, மியூசிக் டைரக்டராகவே இருங்க, இப்படி நடிக்க வந்து எதுக்கு கெட்ட பேரை சம்பாதிச்சுக்கிறீங்க அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாரும் ஜி வி பிரகாஷ்க்கு ஆப்போசிட்டா திரும்பிட்டாங்க. இருந்தாலும் அவரோட பல படங்களை அவரே தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு.
ஜிவி பிரகாஷ் தன்னோட டேலண்டை காமிச்சுக்கிட்டே வராரு. இப்ப குட் பேட் அக்லிக்கு முரட்டுத்தனமா மியூசிக் போட்டுட்டு இருக்காரு. பார்க்கலாம் படம் வரும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.